அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இது ஒரு சின்ன வீடியோங்க. அதாவது கும்பராசிக்கு இப்போ சனி வக்ர பயிற்சி ஆகுது இல்லையா, இதில் கும்பராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்கணும், ஆக்சுவலாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்தில் அதிகபட்சம் தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சொன்னபடியே இந்த வருடம் 29/6/2024 அன்னைக்கு சனி வந்து கும்ப ராசியிலேயே வக்ரம் அடைய போறார். ஸோ இது வந்து ஆக்சுவலாக July, August, September, October, November 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது தொடரப்போகுது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம், 5.5 மாதம் வச்சுக்கலாம். இதில் கண்டிப்பாக கும்பராசிக்கு அந்தளவுக்கு நல்லது இல்லை, சரிங்களா? ஏன்னா ராசிலேயே சனி வக்ரம் அடையிறது, அதுவும் ராசிநாதனே சனி வக்ரம் அடையிறது மென்டல் ப்ரெஷரை அதிகப்படுத்தும். அதனால தான் அந்த குயிக் வீடியோ அப்படின்னே சொன்னேன். மிக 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 கவனமாக இருக்கணும். எந்த பெரிய முடிவுகளும் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லோவா நம்மளோட என்ன ஃப்ளோ போயிட்டு இருக்கிறோ, வாழ்க்கையில வந்து என்ன ஃப்ளோ போயிட்டு இருக்குதோ அதை மட்டும் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஏன்னா இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க, சனி வக்ரம் அடைஞ்சதுனால உங்களுக்கு வந்து ஜென்ம சனி வந்து பின்னாடி போயிருச்சு, விரைய சனி ஆயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சனி வக்ரம்னா என்ன விஷயம் அப்படின்னா, அவர் என்ன பாத்தியப்பட்டிருக்கிறாரோ, இப்போ வந்து ஜென்ம சனின்னு உங்களுக்கு பாத்தியப்பட்டு இப்போ போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காரு. எல்லா கும்பராசிக்காரர்களும் அவங்கவுங்களோட வயதுக்கு ஏற்றபடி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஒரு இப்போ ஸ்கூலுக்கு போகிற பையனுக்கு அவனுக்கு ஸ்கூலில் பிரச்சனைகள் இருக்குது, படிக்க முடியல, ஃபோக்கஸ் இல்லை. வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, சில பேருக்கு வேலையே இல்லை, தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் இல்லை, கல்யாணமானவங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். அந்த பிரச்சனை அதிகமாகும் அப்படிங்கிறதான் இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். இந்த 4 மாதங்கள் மட்டும் மிக மிக கவனமாக இருங்க. இதுதான் அதிகபட்சம் ஒரு ஒஸ்ட் பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2023 ஜனவரியில் தொடங்கின ஜென்ம சனி காலகட்டம், அதிலிருந்து 2025 மூணாவது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் 29, 2025 அடுத்த சனி பயிற்சி நடக்குது. அதோட உங்களுக்கு ஜென்ம சனி முடியுது. அதுக்கு இடையில ஒரு ஒஸ்ட் பேஸ் அப்படிங்கிறதே இந்த 4 மாதங்கள் தான். இது சொல்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு, ஆனால் வேற வழி இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லது நல்லது நல்லதுன்னு சொன்னா கூட இந்த மாதிரியான சில மோசமான காலகட்டங்களையும் தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இருக்கிறோம். அதனால இந்த 4.5 மாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமா இருங்க. ஆல்ரெடி ஏதாவது நோயில் அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள், அதுக்குண்டான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத என்ஷூர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிலம் வாங்குறது, லேண்ட் வாங்குறது, ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஹோல்டு பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் தான் நம்ம அதுக்கான சரியான அணுகுமுறையோட சரியான அதுக்கான ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதோட ஸ்ட்ராட்டஜிக்கலாக அதை மூவ் பண்ணி நம்ம வந்து அதை முடிச்சுக்கலாம். மற்றபடி பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த 6 மாதங்கள் தவிர்த்துக்கோங்க. ஜனவரிக்கு அப்புறம் வச்சுக்கலாம், அட்லீஸ்ட் டிசம்பருக்கு அப்புறமாவது வச்சுக்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. அது போக மேஜராக நமக்கு வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறது 2025 மூணாவது மாசத்துல முடியறதுனால நிறைய நல்ல விஷயங்களும் வரும், சில வாய்ப்புகளும் வரும். குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏதோ ஒரு நீண்ட நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஏதாவது வாய்ப்புகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, தொழில் சரியாக போகலை அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்பு. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு கஷ்டம் இருக்கும். நம்ம ஒரு சாதாரண நாளில் நார்மலான டேல ஒரு 10% கஷ்டப்படுற விஷயத்த இந்த நேரம் 20-30% 2 மடங்கு 3 மடங்கு அதுக்கான வேலையை செய்கிற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கும் இந்த சனி வக்ரங்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அவங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. ஏன்னா சொந்த ஊர் ஒன்றா இருக்கும், பூர்வீகம் ஒன்றா இருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் நம்ம வந்து உழைப்புக்காக வேலைக்காக எதுக்காக ஒன்று நம்ம போயிருப்போம். அந்த அடிப்படையில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக எந்த தோஷமும் இல்லை. ஏன்னா அது ஆல்ரெடி தோஷ நிவர்த்தி தான். சொந்த ஊரை விட்டு வெளியில் போனாலே அது ஒரு தோஷ நிவர்த்தி தான். ஆனாலும் நீங்கள் உங்களோட இந்த இமிகிரேஷன் மாதிரியான விஷயங்கள், வீசா மாதிரியான விஷயங்கள், PR, green card இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ ப்ராசஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி வேலை மாறுறது, ஸ்விட்ச் பண்ணுறது, சரிங்களா? எனக்கு வேலை பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இந்த மாதிரியான ஒரு தன்மை யாருக்கும், இது வந்து வெளிநாடு உள்நாடு எல்லாருமே இதை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் ஸ்விட்ச் பண்ணுறது அந்த அளவுக்கு ரெக்கமெண்டபிள் இல்லை இந்த சனி வக்ர காலகட்டத்தில். சனி வக்ரம் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், இது ஜென்ம சனி நம்ம சொல்றோம் இல்லையா? ஜென்மம் அப்படின்னாலே நம்மளோட ராசி, அதாவது ஒன்னாம் இடம் அப்படின்னு சொல்றது. ஒன்னாம் இடங்கிறது நம்மளோட மூளை தலையை குறிக்கக்கூடியது. நம்மளோட மூளை சரியா இயங்காது, இதுதான் அங்கே விஷயம். தவறான முடிவுகள் எடுப்போம். ஒரு மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் டிசிஷனாக இருக்கும். யதார்த்தமாக எடுக்க வேண்டிய இடத்துல எமோஷனலாக டிசிஷன் எடுப்போம், எமோஷனலாக எடுக்க வேண்டிய இடத்துல யதார்த்தமாக இருப்போம். இதுதான் அந்த ஒரு இன்டர் சேஞ்ச் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதனால தான் இந்த 4.5 மாதங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். இதுக்கு எதுவும் பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. பொதுவாக அந்த காலத்தை கடக்கிறது மட்டும்தான் இதுக்கான பரிகாரம். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சனிக்கிழமை தோறும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழு நோயாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. இது எப்படி பண்றது, இது எதுவும் ஒரு வழி இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம கன்சல்டேஷன் காலில் கூட நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, அதாவது சனிக்கிழமை தோறும் ஒரு 5 சாப்பாடு பொட்டலம், அது உங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி இல்லை கடையில் வாங்கினாலும் சரி, அதை கொண்டு போய் ரோட்டில் இருக்கக்கூடிய இயலாதவங்க, தொழு நோயாளிகள், ஊனமுற்றோர்கள், ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸுக்கு உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் செய்கிறது மிக மிக சிறப்பு. இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்குமே செஞ்சுட்டு வாங்க. அட்லீஸ்ட் இந்த சனி வக்ர காலகட்டத்தில் இதை மறக்காம செய்யுங்க. அது போக முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குலதெய்வம் பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி போயிட்டு வரலாம். இல்லை ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது, நாங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் இந்த இப்போ அந்த 4 மாதங்களில் மாதம் ஒரு தடவையாவது உங்களோட நட்சத்திர நாளில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களை தவிருங்க, சாகச பயணங்களை தவிருங்க. வண்டி வாகனங்களில் ஒரு சின்ன கவனம் எப்போதுமே தேவை. அதே மாதிரி இந்த பேங்கிங் ரிலேட்டடான விஷயங்கள், இப்போ வந்து பேங்க்ல வந்து பணம் போடுறோம், பணம் எடுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக போயிட்டு வர்றது நல்லது, சரிங்களா? என்ன எல்லாமே பயம் காட்டுறேன்னு நினைக்க வேண்டாம். நல்லதை வரும்போது சொல்றதுக்கு எப்படி நமக்கு வந்து கடமை இருக்குதோ அதே மாதிரி தீய விஷயங்கள்னு ஒன்று வரும்போது, அதான் அந்த சனி வக்ரம் மாதிரியான சில விஷயங்கள் வரும்போது அதையும் சொல்ல வேண்டிய கடமை ஜோதிடர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை முக்கியமாக உங்களோட கும்பராசி நண்பர்கள், ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அவங்களுக்கும். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.